ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு வந்து cauliflower sixty five எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக மட்டும் இல்லைங்க, cauliflower sixty five எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யலாம்னா, இதுக்கு வந்து மசாலாலாம் உதிராம நல்லா சூப்பராக ஒரு ஒரு பூவுலையும் நல்லா மசாலா ஒட்டி அழகாக பொரிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கிட்டு அந்த காலிஃப்ளவர் வந்து இந்த சைஸில் வந்து கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அதோட ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கொதிக்கி விட்டுடலாம். அதோட இந்த பூவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி மூணு நிமிஷத்துக்கு மேலே வைக்காதீங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும் இந்த பூவு. ஏன்னா ஃபுல் குக்கு நம்மளுக்கு வேணாம், முக்கால் பாகம் வெந்தால் போதும். கட் பண்ணி பார்த்துக்கிட்டா முக்கால் பாகம் வெந்துருச்சு. அதோட இதை நல்லா வந்து வடித்து எடுத்துடலாம். அந்த பூ எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்துட்ட பின்னாடி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கொஞ்சம் பூ வந்து ஆறட்டுங்க. ஆறின பின்னாடி தான் இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் போடணும். இதுக்கு வந்து இப்போ வந்து நான் இன்னைக்கு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு போட்டுக்கிட்டு, மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிறலாம். இதோட வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கபாப் மசாலா பொடி போட்டுக்கோங்க. சிக்கன் கபாப் மசாலா பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த வந்து மாவு வந்து ஒரு ஒரு இதுலேயும் அந்த கோட்டிங் இருக்கணும் அந்த பூவில், அது அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணியை வந்து ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ இந்த அளவில் வந்து ஆச்சுன்னொடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி லைட்டாக இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறலாம். நல்லா எல்லா பூவிலையும் நல்லா கோட்டிங் வர்ற மாதிரி அளவுக்கு கலந்துக்கோங்க. நல்லா மெதுவாக பார்த்து கலந்துக்கோங்க. இது மாதிரி கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுக்கிட்டா போதுங்க. ஓரமாக ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும் தேவையே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு ஒரு கடாயோ பேன்லையோ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி நம்ம ஒரு ஒரு பூவாக எடுத்து அழகாக போட்டுடலாம். இந்த பூவுங்களை வந்து நீங்கள் வந்து போட்ட உடனேயே கரண்டி வச்சு திருப்பிடாதீங்க. ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ அப்படியே குக் ஆகட்டும். குக் ஆகிட்ட பின்னாடி தான் நம்ம எப்போவுமே கரண்டி வச்சு திருப்பணும். இது அழகாக வெந்துருங்க. ரொம்ப எண்ணெயை ரொம்ப கொதிக்கிற எண்ணெய் மாதிரி போடாமல் நல்லா எண்ணெய் சூடாக இருந்தால் போதும். அதே அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பூ எல்லா பக்கமும் நல்லா வேகட்டும். நல்லா பூ வந்து நல்லா வேகணுங்க. ஏன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ அதோட நம்மளுக்கே தெரியும் இந்த எண்ணெய்லாம் நல்லா வந்து பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கட்டும்.
இந்த அரிசி மாவு மைதா மாவு நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து எடுத்துடலாம். நான் ஒன்னொரு பேட்சும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதே மாதிரி ஒன்று ஒன்றா பூ போட்டுட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் நேரம் இருந்துட்டோம். இருந்துட்ட பின்னாடி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு பின்னாடி அது நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டோம்னா நல்லா பொரிஞ்சிரும். எல்லாத்துக்குமே கோபி சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு இதே மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கோபி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களோட கமெண்ட் படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.